இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இஸ்ரேல் இராணுவம் தங்களுடைய தரப்பிலிருந்து அறிவித்த ஒரு அறிவிப்பை பற்றி பார்க்கலாம். அடுத்து வந்து ரஃபால நடந்த ஒரு கொடுமையான தாக்குதல், வார்த்தையால விவரிக்கவே முடியாது, நெஞ்சமெல்லாம் பதறுது, அந்த அளவுக்கு ஒரு அநியாயத்தை செய்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நிகழ்ந்த சில சம்பவங்களை பார்க்கலாம். அதே போல ஈரான் சொன்னது வந்து இப்போது பலித்து கொண்டிருக்குது. அப்படி என்ன இஸ்ரேலை பத்தி ஈரான் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயமே, எந்த அளவுக்கு இஸ்ரேல் தோத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை இஸ்ரேலே இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுடைய இராணுவத்திலிருந்தே வந்து இந்த தகவல் வெளியாயிருக்கு. அவங்களுடைய ஊடகத்தையே அவங்க வந்து அபிஷியலா வந்து வெளியிட்டிருக்காங்க இஸ்ரேல் கவர்மெண்ட். அதாவது பதினெட்டாயிரம் பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் கிடையாது, பதினெட்டாயிரம் பேர் இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து யாரெல்லாம் காசாக்குள்ள போனாங்களோ அந்த பதினெட்டாயிரம் பேர் வந்து மனநிலை காப்பகத்துல சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க மன ரீதியாக, அதாவது ஒரு வருத்தம், பயம், கவலை அப்படிங்கிறது போய் ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய கைகள் கால்கள்லாம் கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. அவர்களை வந்து தொடர்ந்து மருத்துவத்திலேயே வச்சு கண்காணிக்க வேண்டியது இருக்குது. அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது இருக்குது, ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு. அவர்களை வீட்டுக்கு விட முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேல அவங்கள போருக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க பதினெட்டாயிரம் பேருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. என்னைக்காவது இஸ்ரேல் வந்து துல்லியமான தகவல்லாம் கொடுத்திருப்பாங்களான்னு கேட்டீங்களா, இதுவரை நமக்கு கொடுத்ததே கிடையாது. ஆனா இதுவே பதினெட்டாயிரம்னா அப்ப இதை துல்லியம்னு எடுத்துட்டா கூட இது பெரிய தொகை இல்ல. இவங்க மறைக்கிறாங்க அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்றது, பதினெட்டாயிரத்தை அவங்க சொல்றாங்கன்னா பத்துல ஒரு பங்கு கூட அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு தான் நம்ம எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எண்ணியே பார்க்க முடியாத அளவுக்கு அங்க பிரச்சனை இருக்கும். ஆனா நம்ம அவங்க சொன்னதையே நம்ம எடுத்துக்கலாம். பதினெட்டாயிரம் பேர் மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு அங்க வந்து உள்ள விஷயம் நடந்திருக்கும். காசாக்குள்ள போனவங்களுக்கு எதை பார்த்து அவங்க வந்து மிரண்டாங்க, எதை பார்த்து அவங்க வந்து பைத்தியம் பிடிச்சு போன மாதிரி ஆயிட்டாங்க, பித்து பிடிச்சு கிடக்குறாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு சண்டைகள் அங்க நடந்து கொண்டிருக்கு. இதை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க மூடி மறைச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல் தொடர்ந்து. அவங்க தோல்வி அடைந்து எத்தனையோ நாட்கள் ஆச்சு. ராணுவத்துல இருக்கவங்களே போருக்கு போக மாட்டோங்கிறாங்க. பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்றாரு, போரை வந்து நீங்க வந்து நிறுத்துங்க, இந்த போர் வந்து நமக்கு சேஃப் இல்லை, நாம இழந்துட்டு இருக்கோம் வீரர்களேன்னு சொல்றாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பாதுகாப்பு மினிஸ்டருக்கு எதிராக ஒரு கூட்டம் திரண்டுட்டு இருக்கு நெத்தனியாவுக்கு ஆதரவாக. ஏன்னா நெத்தனியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள்னு சொல்லி எப்பயுமே இருப்பாங்க, போர் செய்யணும் போர் செய்யணும்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இல்ல போர் செய்ய வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவருக்கும் அவருக்கும் நடுவுல பிரச்சனைகளாகி அவங்க ஆட்களை வைத்து என்ன பண்ண ஆட்களை வைத்து இஸ்ரேல் ராணுவத்துல இருக்கவங்களே என்ன பண்றாங்கன்னா இந்த பாதுகாப்பு மினிஸ்டரை பத்தி தரைக்குறைவான வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தி வீடியோ வெளியிட்டு இருக்காங்க நெத்தனியாகுடைய செட்டப்னால. அதை இன்னைக்கு பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருந்துட்டு இருக்கு, அதனாலதான் நான் போரை நிறுத்தணும்னு சொல்றேன். ஆனா நெத்தனியாகு ஆளை வைத்தாவது என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏமாத்திட்டு இருக்காரு. போலியான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு நாங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு காமிச்சுக்கிறாங்க. அங்க வந்து தோத்துட்டு இருக்கிறது ராணுவம். ஆனா நாம கொல்றது வந்து மக்களை, பொதுமக்களை தான் கொண்டுட்டு இருக்கோம். பொதுமக்களை கொண்டுட்டு இவங்க என்ன ஒரு கதையை காமிச்சுறாங்கன்னா, நாம வந்து அடிச்சுட்டு தான் இருக்கோம், அங்க இருக்கவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு காமிச்சுறாங்க.
பல நபர்கள் இறந்து கொண்டிருக்காங்க. அந்த கணக்கை காமிச்சு இவங்க வந்து ஜெயிச்சிட்டு இருக்கிறதாக இஸ்ரேல் காமிச்சிட்டு இருக்கு. ஆனா பதினெட்டாயிரம் பேர் மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இந்நேரத்துக்கு இவங்க உள்ள போனதுக்கு ஒழுங்கா போர் செய்திருந்தா பத்தாவதுக்கு எண்ணிக்கையில வேற அதிகமா இருக்காங்க. யாருக்கு மனநிலை வந்திருக்கும்? யாருக்கு மனநோய் வந்திருக்கும்? அல் கசாம் படை, அல் குதூஸ் படைக்கு தான் வந்திருக்கணும். ஏன்னா அவர்கள் தான் எண்ணிக்கையில கம்மியா இருக்காங்க, அவர்கள்ட்ட போதிய ஆயுதங்கள் இல்லைன்னு சொல்றாங்க, அவர்கள் தான் வந்து பங் பங்கர்ல ஒளிஞ்சிருக்காங்கிறாங்க, அவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு அரபு நாடுகள் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க நல்லா இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் இராணுவத்துக்கு தான் உடல் ரீதியாகவும் நிறைய நோய்கள் இருக்குது, இறந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து கை காலை இழந்து ஊனமாயிருக்காங்க. இதுல பதினெட்டாயிரம் பேர் மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே இஸ்ரேல் ராணுவம் அங்க மண்ணை கவி இருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து அவர்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய தண்டனை தான். போர்ல செத்துட்டா கூட வந்து வீரம்னு சொல்லலாம். ஆனா போர்ல கூட சாகாம ஒரு தியாகம் கூட இல்லாம பைத்தியம் பிடிச்சு அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு அந்த தகவலை இஸ்ரேல் தரப்புல இருந்தே வெளியிட்டிருக்காங்க. அடுத்து நேற்றைய தினம் என்ன பண்ணியிருந்தாங்க, ஐந்து பேர்த்த இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து கைது பண்ணிட்டு போயிருந்தாங்கல்ல ஹமாஸ், அதை பற்றி தகவல் கொடுத்திருக்காங்க. அதாவது இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பயங்கரவாதிகளை தான் வந்து அவங்க கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அநியாயமான காரியங்கள்ல அங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிற தாக்குதல் நடத்தக்கூடிய ஐந்து பேர்த்த தான் அப்படி தரத்தரன்னு இழுத்து போகக்கூடிய காட்சிகள்லாம் வந்துருந்துச்சு. அதை பத்தி அவங்க சொல்றாங்க, எங்களுடைய செருப்பின் அடையாளம் அவர்களுடைய முகத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா நாங்க அவங்கள அடித்து மிதித்து கொண்டிருக்கிறோம், நீங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க எச்சரிக்கை கொடுக்குறாங்க. எங்களுடைய எங்களுடைய செருப்பின் அச்சு வந்து உங்களுடைய இராணுவத்தின் முகத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பணமாக கூட உங்களுடைய பிணை கைதிகள் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா அப்படி அங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா ரஃபாவில கடுமையான தாக்குதல் பண்ணிருக்காங்க. அதுவும் வந்து தொடர்ந்து செய்த அறுபது தாக்குதல்ல அங்க மக்கள் கொத்து கொத்தாக இறந்திருக்காங்க. ஃபுல்லாவே அங்க வந்து டென்ட் தான், அங்க வந்து பெரிய பில்டிங்லாம் கிடையாது. ரஃபால இதுக்கு முன்னாடி போர் வரதுக்கு முன்னாடி எவ்வளவு மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அதை விட பதினேழு மடங்கு, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கிடையாது, பதினேழு மடங்குனா நினைத்து பாருங்க. ஒருத்தவங்க இருக்கிற இடத்துல பதினேழு பேர் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பதினேழு மடங்கு அதிகமாக ஜனத்தொகை இப்ப ரஃபால இருந்துட்டு இருக்கு. எல்லாருக்கெல்லாம் குடியிருப்புகள்லாம் இருக்காது. அங்க ஏற்கனவே சில பில்டிங் இருந்திருக்கும், வீடுகள் இருந்திருக்கும். அது போக இப்படி இத்தனை பேர் போகும்போது என்ன பண்றாங்கன்னா அங்க கூடாரம் அமைத்து தங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே டென்ட் தான், மேல வந்து துணி மாதிரி இருக்குது, இல்ல பிளாஸ்டிக் சீட் மாதிரி இருக்குது. நாலு கம்பத்தை வச்சு நட்டை வச்சு அங்கதான் தங்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க நடத்தின தாக்குதல்ல எல்லாமே தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. ஒரு பில்டிங்கா இருந்தா கூட என்ன இருக்குன்னா அந்த பில்டிங் மேல படும், அதோட சரியும். இங்க வந்து எல்லாமே கூடாரம் டென்ட் அப்படிங்கறனால என்ன ஆயிடுச்சுன்னா அங்க பெரும் பகுதி வந்து தீக்கு வந்து இரையாயிருக்கு. அதுவும் தொடர்ந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்து என்ன காரணம் சொல்றாங்கன்னா அங்க ரெண்டு ஹமாஸை சேர்ந்த ஆட்கள் இருந்தாங்க, அந்த ரெண்டு பேர்த்தையும் நாங்க கொல்றதுக்காக தாக்குதல் பண்றோம்னு சொல்லிட்டு அநியாயம் பண்ணி வச்சிருக்காங்க. வார்த்தையால விவரிக்கவே முடியாததுதான் சொல்லணும் நம்பங்க. அத்தனை உடல் உறுப்புகள் வந்து சிதறி கிடக்குது. அதுலயும் வந்து பார்த்தா அந்த மீட்பு பணி செய்யறவங்க கையில ஒரு குழந்தையை தூக்கி வச்சு காமிச்சிட்டு இருக்காங்க, இது யாருடைய குழந்தைன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைக்கு அஞ்சு மாசம் தான் இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு தலையே இல்லை. தலையே இல்லாம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? யாராலையும் அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு அப்படி ஒரு புகைப்படம் வெளியேறி ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவுல இருந்து அதை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருப்பாங்க.
ஐஸ் ஆன் ரஃபா, எல்லாருடைய பார்வையும் இப்போது ரஃபாவின் மீது தான் இருக்குன்னு சொல்லிட்டு உலக சர்வதேச நாடுகளே பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் இருந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ரஃபால பண்றதெல்லாம் நியாயமே இல்லை, இப்படி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கனடாவே அறிவிச்சிருக்காங்க. கனடால எப்படிப்பட்ட நாடுகள் இவர்களுக்கு ஒத்து ஊதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கனடா சொல்றாங்க, நீங்க இப்படி ஒரு பயங்கரமான காரியத்தை பண்ணுவீங்க, நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து நெத்தனியாஹு நான் அப்படிலாம் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உடனே விசாரணை மேற்கொள்றாங்க. ஆனாலும் கனடா நம்பல. இஸ்ரேல் சொல்றது வந்து முற்றிலும் போய் இஸ்ரேல் செய்யக்கூடிய காரியத்தெல்லாம் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, மனிதநேயமே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கனடா அறிவிச்சிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல நாங்க இனிமேல் வந்து ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு தரவே மாட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அநியாயத்தை பார்த்துட்டு பச்சை குழந்தைகள்லாம் தலை இல்லாம கை இல்லாம இருக்குது, உடலெல்லாம் செதறி கிடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு உலகமே வந்து என்ன பண்ணிருக்கு, ஸ்தம்பித்து போயிருக்குன்னு தான் சொல்லணும். நீங்க அல் ஜசீரா அரபியில போய் பார்க்கலாம், இல்ல இங்கிலீஷ்ல கூட போய் பார்க்கலாம். லைனா வீடியோக்கள் வருது. ஒரு வீடியோல இருந்து ஒரு இமேஜ் கூட நம்ம போட முடியாது. எல்லாமே வந்து இப்ப யூடியூப் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனோட செக் பண்ணிட்டு இருக்கு. நீங்க அங்க போய் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா பலவீனமானவங்க பார்க்கவே பார்க்காதீங்க. பார்த்தா நமக்கு அந்த அன்னைக்கு தூக்கமே வராதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ரொம்ப பயங்கரமாக இருந்துட்டு இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க உங்க மேல பொருளாதார தடையை விதிப்போம் இஸ்ரேல்னு சொல்லி அவங்க மிரட்டி இருக்காங்க. நீங்க இப்படி தாக்குதல் செய்றீங்கல்ல, அதனால நாங்க வந்து பொருளாதார தடையை கொண்டு வரோம்னு இருக்காங்க. பொருளாதார தடையை கொண்டு வந்தா என்ன ஆகும் இஸ்ரேலுடைய நிலைமையை நினைத்து பாருங்க. இஸ்ரேல் வந்து ரஷ்யா மாதிரி கிடையாது. ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை வந்துச்சு, ஆனாலும் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் இல்லை, நாலஞ்சு பக்கம் சப்போர்ட். ஆனா இஸ்ரேலுக்கு அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இஸ்ரேலுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு வழிதான். ஒண்ணு வந்து பார்த்தா ரெட் சி, அந்த ரெட் சீயை முடக்கி ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாமே இன்னொரு ரூட் வழியா தான் வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பொருளாதாரத்தடை யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வந்துருச்சுன்னா அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கட்டுப்பட வேண்டியது வரும். அப்படி கட்டுப்பட்டா என்ன ஆகும், இஸ்ரேலுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிரும். ரஷ்யாவை போல வந்து தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால பொருளாதார தடையை கொண்டு வரணும். வந்தா மட்டும்தான் இவங்க கொஞ்சமாவது அடங்குவாங்க. அதெல்லாம் இஸ்ரேலுடைய ஆதரவு நாடுகளாலேயே வந்து சகித்து கொள்ள முடியலன்னா நம்ம நாடெல்லாம் நம்ம என்ன சொல்றது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாத வழியை அந்த மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் நாற்பத்தெட்டு மணி நேரம் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க வந்து தொண்ணூறு கிலோல இருந்து தொள்ளாயிரம் கிலோ வரையும் வந்து வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல தொண்ணூறு கிலோ கொண்டு போறாங்க, பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க. தொள்ளாயிரம் கிலோ வந்து என்ன பண்றாங்க, பயன்படுத்தியிருக்காங்க. தொள்ளாயிரம் கிலோ வெறும் கூடாரத்தின் மீது போட்டா என்னத்துக்காகும், அத்தனையுமே வெறும் டென்ட். அங்க இறந்தவர்கள் எல்லாமே பெண்களும் குழந்தைகள்னு சொல்லி சொல்றாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க, ரெண்டு ஹமாஸ் போராளிகள் அங்க இருக்காங்கன்னு சொன்னாங்களே, ஆனா அதுல ஒருத்தவங்க கூட அங்கிருந்து இறக்கல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களாக தான் இருக்காங்க.
கிடையாது. அப்ப எரிஞ்சு போன பொம்மைகளை எப்படி ஒரு பக்கம் இந்த பசங்க எல்லாம் சாம்பல தேடிட்டு இருக்காங்களோ, எரிஞ்சு போன பிணங்கள் இருக்குல்ல, தங்களோட.
எரிஞ்சிட்டு இருக்க அந்த டென்ட்டுக்குள்ள பூந்து என்னென்னலாம் வந்து கடைசிக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, இருந்ததே கையில் அளவுக்கு தூக்கிட்டு வர அளவுக்கு தான் பொருள் வச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீடுகளெல்லாம் இழந்து வந்தவங்க. அதனால வந்து ஏதாவது பொருள் கிடைக்குமா, அதை எடுத்து வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு அங்க பாத்துட்டு இருக்காங்க. சிலர் வந்து தங்களுடைய தாய்மார்களை காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. ஒரு பையன் சொல்றான், ஏழு வயசு தான், நாங்க தூங்கும் போது எல்லாருமே என் பக்கத்தால தான் இருந்தாங்க, என் அம்மா அப்பாலாம். இப்ப நான் எந்திரிச்சு பாக்குறேன், அவங்களெல்லாம் யாரையுமே காணோம், அவர்கள் இறந்து விட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப கொடுமையான ஒரு நிகழ்வா இருக்கு. அப்படிதான் இங்க தாக்குதல் நடத்துதே. அங்கிருந்து எங்க கொண்டு போவாங்க? மருத்துவமனை கொண்டு போவாங்க. ஆனா அந்த மருத்துவமனைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. ஏன்னா மருத்துவமனையவே குறி வச்சு தாக்குறதுனால மருத்துவமனைகளை மூடி விட்டாதான் மருத்துவமனை மேல தாக்குதல் வராது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா மருத்துவமனையை மூடிட்டாங்க. இல்லாட்டினா வந்து அங்கேயும் அதிகமான இழப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு இப்ப அடிப்பட்டவங்களாம் என்ன ஆவாங்க, வழியிலேயே இறந்து கொண்டிருக்காங்க. அது இன்னுமே வந்து தாங்க முடியாத கோர சத்தங்களாகத்தான் இருக்கு. இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய யூஎன்ஆர்டபிள்யூஏ என்ன சொல்றாங்க, இன்னைக்கு காசா அப்படிங்கிறது உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நரக பகுதி, அதுல இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை உலகத்தின் எந்த மூலையிலுமே இருக்காது. அப்படி ஒரு நரகம் காசாவாக, அதுலயும் ரஃபாவாக இருந்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம அடுத்து நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருப்போம், எஜிப்ட் வீரர்களை வந்து இஸ்ரேல் ராணுவம் கொன்றிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதை முன்னிட்டு சில வீடியோக்கள் வைரலாக போய் கொண்டிருக்கு. அதுல வந்து என்ன காட்டுறாங்கன்னா, அப்துல் ஃபத்தா சிசி வந்து ஓட்டு வாங்குறதுக்காக பேசின விஷயத்தெல்லாம் காட்டுறாங்க. அதுல என்ன பேசுறாருன்னா, என்னுடைய இராணுவத்தின் மீது மட்டும் யாராவது கை வச்சுட்டாங்கன்னா அவங்களை இந்த பூலோகத்திலேயே நான் வச்சிருக்க மாட்டேன், அது யாரா இருந்தாலும் சரி, நமக்கு நம்ம நாடு நம்மளுடைய இராணுவ வீரர்கள் தான் முக்கியம், அவர்கள ஒருத்தவங்களுக்கு ஒரு கீறல் பட்டா கூட சரி, அதுக்கு சம்பந்தமான எந்த நாட்டையும் நான் விட மாட்டேன், அழிச்சிருவேன்லாம் வந்து பேசி வச்சிருக்காரு. அப்படிலாம் பேசிதான் ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. இப்ப மக்கள்லாம் வந்து நீங்க தான் அழிச்சிருவேன்னு சொன்னீங்களே, போய் அழிக்க வேண்டியதானே இஸ்ரேல. ஏன்னா இப்ப இஸ்ரேல் தாக்குனதுல ஒரு நபர் கிடையாது, இரண்டு நபர்கள் இறந்திருக்கு. அதனால மக்கள்லாம் கொந்தளிச்சு இப்ப ரெண்டு ராணுவ வீரர்கள் வந்து இறந்திருக்காங்களே, இப்ப நீங்க இப்படியே விட்டீங்கன்னா நாளைக்கு பொதுமக்கள் மேலேயும் வந்து தாக்குதல் பண்ணுவாங்க. தெற்கு லெபனான்ல தாக்குதல் பண்ற மாதிரி, காசால தாக்குதல் பண்ற மாதிரி நம்ம மேலேயும் தாக்குதல் பண்ணிட்டு தெரியாம விழுந்துருச்சுன்னு கூட சொல்லுவாங்க. நாங்க ரஃபாவை தாக்க பார்த்தோம், அது எஜிப்துல விழுந்துருச்சுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்க, நீங்க தான் வந்து வாக்கு கொடுத்துருந்தீங்கல்ல எனக்கு ராணுவம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம போர் தொடுக்கலாம்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, பெரும் கொந்தளிப்பை காமிச்சு கொண்டு இருக்காங்க. ஆனா அப்துல் ஃபத்தா சிசின்ட்டு ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் போய் என்ன பண்றேன், இஸ்ரேல்கிட்ட என்னன்னு பேசுறேன், சமாதானமா போய்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து இப்ப வந்து எஜிப்டுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதை இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய வாக்குறுதியை நம்பி தானே நாங்க ஓட் போட்டோம், இப்ப இந்த நிலைமை வந்திருக்குது, நம்மளுடைய ஆட்கள் இறந்தும் கூட நீங்க வந்து நீங்க வந்து எதுவுமே செய்ய மாட்டீங்களான்ட்டு. இதே தான் வந்து ஈரானும் சொன்னாங்க, நீங்க வந்து அவர்களுக்கு துணையாக இருந்தா இஸ்ரேலுக்கு கண்டிப்பா அவர்கள் உங்களையும் அடிப்பார்கள், எல்லா முஸ்லீம் நாடுகளையுமே அழிக்கிறதுக்காகத்தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் முற்படுவாங்க.
இன்னைக்கு காசாவுக்கு பாலஸ்தீனத்துல நடக்கிறது நாளைக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கண்டிப்பா நடக்கும். வெஸ்ட் பேங்க்ல நடக்கும், எஜிப்ட்ல நடக்கும், எல்லா பக்கமும் நடக்கும். உங்க மக்களும் சீரழிவாங்க, உங்க இராணுவமும் சீரழியும், உங்களுக்கும் அதே நிலைமைதான், உங்களை நிச்சயமாக அவர்கள் எதிர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்துல் ஃபத்தா சிசிக்கு வந்து அவர் சொல்லியிருந்தாரு, ஈரானுடைய பிரைம் மினிஸ்டர் ரைசி அவர்கள். அதனால நம்ம இதுதான் டைம், இன்னியாவது வந்து நீங்க அதனால காசாவுக்கு நீங்க ஆதரவா இருங்க, அதுதான் உங்களை இஸ்ரேல்ட்ட இருந்தும் அமெரிக்காட்ட இருந்தும் காப்பாத்துன்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் நம்பாத அவங்களுக்கு இப்ப அதுதான் நடந்திருக்குது. ஒண்ணுமே நடக்காம இப்ப கூட வந்து சமாதானத்துக்கு போகணும்னு தான் அப்துல் ஃபத்தா சிசி வந்து நினைச்சிட்டு இருக்கா. ஆனாலும் வந்து பார்த்தா அவர்களுக்கெல்லாம் ஆதரவா தான் இருந்துட்டு இருந்து இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில கூட இப்படி தாக்குதல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமையெல்லாம் நாளைக்கு யோசி மற்ற முஸ்லீம் நாடுகள்லயும் இந்த வேலையை அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதை எல்லாருமே சொல்றாங்க, எஜிப்டை சேர்ந்தவங்க. ஈரான் அன்னைக்கு கணித்தது இன்னைக்கு நடந்துருச்சு. இன்னியாவது நம்ம என்ன பண்ணும், போர் தொடக்கிறது தான், இன்னியாவது நம்ம இஸ்ரேலை வந்து புறக்கணிக்கிறதும் அவர்களை எதிர்க்கிறதும் தான் வந்து சிறந்ததுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கொந்தளிப்புல கிடக்குறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.